நேர்களை மீண்டும் வரவேற்றுக் கொள்கிறோம் பார்வைகள் நிகழ்ச்சியூடாக. பார்வைகள் நிகழ்ச்சியில் ஜனாப் பசீர் அவர்கள் லண்டனில் இருந்து பேசிக் கொண்டிருந்தார். உண்மையில் அவரது தொடர்பில் சிக்கல் ஏற்பட்டது. மீண்டும் அவரது தொடர்பு கிடைத்திருக்கிறது. பார்ப்போம். அவர் ஒரு வழக்கறிஞர் என்பதால் இந்த விடயம் சம்பந்தமாக அவரது கருத்துக்கள் மிக முக்கியமாக படுகிறது எனக்கு. எனவே அவரது கருத்துக்களை நாங்கள் மீண்டும் கேட்போம். ஆம் பசீர் அவர்களே.
ஆமா, நன்றி சர்தார் அவர்களே. இந்த நிகழ்ச்சி, இந்த உங்களுடைய இன்றைய விவாதத்துக்கான இன்றைய ஒரு வினாவுக்கான விடயம் ஒரு நீங்கள் அதை பாதியளவு முக்கியத்துவம் கொடுத்திருந்தாலும் கூட இது உண்மையிலே ஒரு ஒரு சட்ட ரீதியான ஒரு கருத்தை வெளியிடுவதற்கான தகுதியினை இந்த நகரபிதா பெற்றிருந்தாரா என்ற பெரிய கேள்வியை எழுப்புகிறது. ஏனென்றால் இது விடயமாக தமிழர் தேசிய கூட்டமைப்பினுடைய சட்டத்தரணிகள் எல்லாம் கலைத்திருந்தால் கூட பரவாயில்லை. வல்வெட்டித்துறையில் இருக்கின்ற நகரபிதா நடராஜா அனந்தராஜ் அவர்கள் குறிப்பிடுவது என்பது அவருடைய ஆளுமையை பற்றி இது பற்றி கேள்வி எழுப்புகிறது. இருந்தாலும் ஒரு விஷயத்தை பெறுவோம். நாங்கள் ஒரு நாட்டினுடைய பிரஜா உரிமையை, அதாவது இந்த நாட்டிலே பல பேர் பல நாடுகளுக்கு சென்று பிரஜா உரிமையை பல விதங்களிலே பெற்றிருக்கிறார்கள். ஒன்று, அவர்கள் ஒரு நாட்டினுடைய அகதி அந்தஸ்து பெற்றுவதன் மூலமாக பெற்றிருக்கிறார்கள். அகதி அந்தஸ்து பெறுகின்ற பொழுதே அவர்கள் நாட்டினுடைய தாங்கள் வாழ முடியாத நாடு என்ற வகையிலும், இந்த நாட்டிலே தாங்கள் பாதிக்கப்பட்டவர்கள் என்ற வகையிலும், தங்களுக்கு அநீதியிழைக்கப்பட்ட என்ற வகையிலும் அவர்கள் புகலிடம் கோருகிறார்கள். அவ்வாறான புகலிடம் கோரியவர்கள் பொதுவாக நாட்டினுடைய இறைமையை, அந்த நாட்டினுடைய ஆட்சியை பல விடயங்களிலே சர்ச்சைக்குள்ளாக்குவார்களாக இருக்கிறார்கள். அவ்வாறானவர்கள் மீண்டும் அந்த நாட்டுடைய பிரஜா உரிமை பெறுவதற்கான முயற்சிகளை செய்கின்ற பொழுது அந்த நாட்டுடைய சட்டங்கள் இரு இரு நாட்டு பிரஜா உரிமைகளுக்கான வசதிகளை வாய்ப்பில் அளிக்குமா இருந்தால் அவர்களுக்கு மீண்டும் தங்களுடைய ஒரு பிரஜா உரிமையை நிலைநிறுத்திக் கொண்டு அங்கே வாக்காளர் பட்டியலில் இடம்பெறுவதற்கான வாய்ப்பு தகுதி இருக்கிறது. மாறாக ஒரு நாட்டினுடைய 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 அரசினுடைய அரசை காலகால காலத்தை காலம் மாறுகின்ற அரசுகள் இருக்கலாம். ஒரு குறிப்பிட்ட அரசிலே பாதிக்கப்பட்டவர் காரணமாக அடுத்த அரசு வருகின்ற பொழுது அவர் அந்த அரசுக்கு எதிராக இருக்க வேண்டிய நியாயம் இல்லை. அதனால நாங்கள் அவரை முழுமையாகவே அரசியல் தஞ்சம் கோருகின்ற பொழுது அவர் நாங்கள் அந்த நாட்டுக்குரியவர் அல்ல என்று குறிப்பு என்று ஒதுக்கிவிட முடியாது. ஆனாலும் சட்டபூர்வமான உரிமை அவருக்கு இல்லை. ஏனென்றால் இன்னொரு நாட்டினுடைய அரசியல் உரிமையை அவர் அரசியல் ரீதியான தஞ்சம் பெறுவதன் போது மூலமாக அல்லது வேறு விதமாக அங்கு வாழ்நிலையை அமைத்துக் கொண்டு அங்கு வாழ்வதற்கு உரிமையை பெறுவதனூடாக அவருக்கு கிடைக்கின்ற அந்த குடியுரிமையானது அவருடைய அவருடைய பிறந்த, அதாவது குறிப்பாக இலங்கையை பொறுத்தவரை அந்த நாட்டினுடைய உரிமையை விட்டுத்தான் அவர் பெற வேண்டிய தேவை இருக்கிறது. ஏனென்றால் அதுக்கான பத்திரங்கள் சாரதுமே அந்த நாட்டினுடைய உரிமையை நான் கைவிடுகிறேன், கைவிட்டு விட்டு இந்த நாட்டுடைய பிரஜா உரிமையை நான் பெற்றுக் கொள்கிறேன் என்பதன் மூலமாக தான் அந்த நாட்டுடைய பிரஜா உரிமையை பெற்றுக் கொள்கிறார். அவ்வாறு பெறுவதன் மூலமாக தன்னுடைய உரிமைகள் முழுவதையும் அவர் கைவிட்டு விடுகிறார். கைவிட்டு விடுகின்ற ஒருவர் மீண்டும் உரிமைகளை பெறுவதற்கான உரித்தை அந்த நாடு விரும்பினால் ஒழிய அவருக்கு கிடைக்காது. அந்த வகையில் தான் இந்த இரட்டை பிரஜா உரிமை என்பது கூட எல்லா நாடுகளுக்கும் கிடைக்கின்ற வசதியும் அல்ல. குறிப்பாக ஆஸ்திரேலியா, கனடா அல்லது அமெரிக்கா, இலங்கை, இங்கிலாந்து போன்ற நாடுகளுக்கும் இலங்கைக்கும் இடையிலே உள்ள அந்த அந்த ரீதியான அணுகுமுறையினுடைய ராஜரீக அணுகுமுறை ஊடாக கடந்த காலங்களிலே அவ்வாறான நிலைமை காணப்படுவதனால் தான் இரட்டை பிரஜா உரிமை கூட இருக்கின்றது.
அது தவிர ஒரு நாட்டினுடைய பிரஜா உரிமையை இழந்தவர் மீண்டும் அந்த நாட்டிலே வந்து தேர்தலில் தேர்தலில் வாக்களிப்பதோ அல்லது வாக்களிப்பில் இடம்பெறுவதோ அல்லது சகல ஏனைய சக குடியுரிமை பெற்ற ஒரு பிரஜையினுடைய உரிமைகளை பெறுவதோ என்பது அந்த நாடு அரசாங்கம் விரும்பி வழங்கினால் ஒழிய இல்லை. ஆகவேதான் இரட்டை பிரஜா உரிமை இல்லாத வகையிலே ஒரு நாட்டினுடைய பிரஜா உரிமை இழந்து விட்டவர் மீண்டும் ஒரு நாட்டினுடைய பிரஜா உரிமை பெற்றுக் கொண்டவர் எந்த விதத்திலும் இலங்கை நாட்டினுடைய பிரஜா இலங்கை நாட்டினுடைய அரசியல் பங்கெடுப்பதற்கோ அல்லது இலங்கையினுடைய சகல நடவடிக்கைகள் பங்கெடுப்பதற்கோ உரித்து அற்றவர். வாக்காளரிடத்தில் அவர்களை பதிய வேண்டும் என்று சொல்லுகின்ற அந்த கருத்து முழுமையாகவே ஒரு அர்த்தமற்ற ஒரு யார் அதை சொல்லுகிறார் என்று பார்க்கின்ற பொழுது அதை விட்டுவிட்டு பார்த்தால் கூட அந்த கருத்துல எவ்விதமான சட்டபூர்வமான நியாயமும் கிடையாது. அது சட்டபூர்வமாகவே அவர் எதை சொல்ல வருகிறார் என்றால், இன்றைய காலகட்டங்களிலே இலங்கையிலே தேர்தலுக்கான முஸ்தீபுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. வடகிழக்கு மாகாண தேர்தல் முக்கியத்துவம் வாய்ந்ததாக காணப்படுகிறது. அந்த தேர்தலிலே வருகின்ற பொழுது இலங்கையை விட்டு புலம்பெயர்ந்து சென்ற தமிழர்கள் தங்களை பதிவு செய்து கொள்ள வேண்டும். அதன் மூலமாக அங்குள்ள வாக்கு அங்குள்ள தங்களுடைய அரசியலை முன்னெடுப்பதற்கு, உண்மையிலே அவர்களுடைய அரசியலை பொறுத்த வரைக்கும் இலங்கை நாட்டினுடைய அரசியலாக அவர் பார்க்கவில்லை, தங்களுடைய தமிழீழத்தினுடைய எல்லைகளை வரவிருக்கின்ற அரசியல் தொகுதிகளுக்குள் பிரதேசத்துக்குள் உட்பட்டவர்களாகவே தங்களுடைய இந்த மாதிரியான கருத்துக்களை திணிப்பதன் ஊடாக அவ்வாறான வாக்குகளை பதிவு செய்து தங்களுடைய கருத்துக்களை மேலும் ஜனநாயக ரீதியிலே முன்னெடுத்து செல்வதற்கான வாய்ப்பாகவே அதை பற்றி பார்க்கின்ற தன்மைதான் இந்த கருத்திலே புலப்படுகிறது. ஆனால் முழுமையாகவே அந்த கருத்து அவர்களுக்கு இருக்குமா இருந்தால் கூட அது சட்ட முரணான கருத்தை ஒழிய சட்டபூர்வமான கருத்து அல்ல. ஏனென்றால் சட்டத்தின்படி அவர் தன்னுடைய உரிமையை இழந்த ஒரு மனிதர் வாக்கு அந்த தான் பிறந்த நாட்டிலே தன்னுடைய தனக்கு வாழ முடியாது என்பதும், தான் பிறந்த நாட்டிலே தனக்கு உரிமைகள் வேண்டாம் என்றும், அந்த நாட்டினுடைய தான் அனுபவித்த சகல உரிமைகளையும் விட அதே அளவான தேர்தல் உரிமைகள், ஏனைய சகல உரிமைகள் மற்ற வாழ்விடத்திலே அவர் நினைக்கிற ஜனநாயக ரீதியான அதிகபட்ச உரிமைகளை பெறுவதற்காகவே தான் புலம்பெயர்ந்த நாடுகளிலே பலர் வாழ்கின்றார்கள். அங்கே தன்னுடைய அந்த நாட்டுடைய பிரஜாவை பெற்றுகிறார்கள். ஆகவே அவர்கள் இந்திய அகதிகளை பொறுத்த வரைக்கும் அந்த நிலை வேறுபட்டு காணப்படலாம். இந்திய அகதியிலே இருந்த அகதிகள் பலர் அண்மை காலத்திலே மீண்டும் இலங்கை குடியுரிமை வழங்கப்பட்டதை பற்றி நீங்கள் அறிந்திருப்பீர்கள். குடியுரிமை வழங்கப்படுகின்ற குடியுரிமைக்கு வழங்குவதற்கான இடைப்பட்ட காலகட்டத்திலே தெளிவற்ற நிலையில் காணப்படுகின்ற குடியுரிமை குடியுரிமை நிலையில் காணப்படுகின்ற ஒரு பிரஜையினுடைய நிலைமை வேறு. அதாவது ஒரு நாட்டிலே பிரஜையை கைவிட்ட ஒருத்தர் கைவிட்ட ஒருத்தர் மீண்டும் அந்த உரிமையை நிலைநிறுத்துவது என்பது முடியாத முடிவ முடியாது. அந்த அரசாங்க அந்த நாட்டினுடைய அரசாங்கம் அதற்கான அனுமதி வழங்கினால் ஒழிய அந்த நிலையிலே அவர் எந்த காரணம் கொண்டும் வாக்குரிமை அளிப்பதற்கான உரித்து அவருக்கு கிடையவே கிடையாது. இதுல எந்த விதமான முரண்பாடும் கிடையாது. இதுல எந்த விதமான சட்ட ரீதியான தெளிவின்மையோ அல்லது குழப்பமோ கிடையாது. மிக தெளிவான சட்டம் இருக்கிறது. இலங்கையினுடைய உள்நாட்டு குடியியல் சட்டமோ அல்லது இலங்கையினுடைய பிரஜாரிமை சட்டமோ அல்லது இலங்கையினுடைய அரசியலமைப்பு சட்டமோ எந்த சட்டத்துக்கு உட்பட்டு பார்த்து பார்த்தால் கூட அந்த உரிமையை அவர் இழந்து விடுகிறார்.
ஆம், பசீர் அவர், மன்னிக்க வேண்டும் குறுக்கிடுவதற்கு பசீர் அவர்களே, பசீர் அவர்களே, ஆ அதாவது இவர் குறிப்பிருக்கும் விடயம், அதாவது இங்கிருந்து புலம்பெயர்ந்தவர்கள் பலரிடம் இன்னும் இலங்கை அடையாள அட்டை இருக்கிறது.
சொல்லுங்கள் சொல்லுங்க.
அவர்கள் எவ்வளவுதான் அங்கு வேறு நாடுகளுக்கு சென்று தங்களது தங்களது பிரஜா உரிமைகளை பெற்றுக் கொண்டாலும் இன்னும் பலரிடம் அவர்களது இலங்கைக்கான அடையாள அட்டை இருக்கிறது. அந்த அடையாள அட்டையை இங்கு மீண்டும் புதுப்பிப்பதன் மூலமாக அவர்கள் அந்த இங்கு இலங்கையில் தங்களது வாக்காளர்களாக பதிவு செய்து கொள்ளலாம். உண்மையில் அதற்கான இடம் இருக்கிறது. ஆனால் அது சட்ட ரீதியானதா, அது சட்டவிரோதமானதா?
அது நிச்சயமா சட்டவிரோதமானது. ஏனென்றால் இலங்கையினுடைய பிரஜா உரிமை, நீங்கள் இலங்கையினுடைய குடியரசு சட்டத்தின்படி ஒருவர் பிறநாட்டு சட்டத்தை பிறநாட்டு குடியுரிமை பெறுகின்ற பொழுது அவர் நிரப்புகின்ற பத்திரங்கள் அந்த படிவங்களிலே மிக தெளிவாக இருக்கின்றன. தாங்கள் இந்த நாட்டினுடைய பிரஜா உரிமையை கைவிட்டுத்தான் இந்த நாட்டு பிரஜா உரிமையை பெற்றுக் கொள்கிறோம் என்று. ஆகவே அவ்வாறான ஒரு அவ்வாறான அடிப்படையில் தான் அவருக்கு இலங்கைக்குரிய பிரஜா உரிமை, இலங்கைக்குரிய கடவுச்சீட்டு கூட வழங்கப்படுகிறது. ஒருவேளை அவர் ஒரு உருத்தை பெற்று பெறுவாராக இருந்தால், ஒரு குடியிரு உருத்தை உதாரணமாக பிரித்தானியில் பெறுவராக இருந்தால், அவர் மீண்டும் அந்த உருத்தை இலங்கையினுடைய உருத்தை பெறுவதற்கு, அந்த இலங்கையினுடைய கடவுச்சீட்டை பெறுவதற்காக இருந்தால் அதற்கான அனுமதியினை அந்த உள்நாட்டு தூதராலயம் வழங்க வேண்டும். அது வழங்குவதற்கான நடைமுறைகள் சட்டபூர்வமான அணுகுமுறை ஊடாகத்தான் இந்த குடியியல் இரட்டை குடியுரிமை வருகின்றது. ஆகவே வெறுமனே இந்த இந்த அடையாள அட்டையை கொண்டதன் மூலமாக அடையாள அட்டை இலங்கையிலிருந்து புலம்பெயர்ந்தவர்கள் பலரிடம் இன்னும் இருக்கிறது என்பது நிச்சயமான ஒரு உண்மை, ஒரு யதார்த்தமான ஒரு விடயம். ஆனால் இலங்கையிலிருந்து புலம்பெயர்ந்தவர்கள் பலர் வெளிநாடுகளில் தஞ்சம் கோருகின்ற பொழுது தங்களுடைய அடையாள அட்டைகளை காண்பிப்பதில்லை, தங்களுடைய கடவுச்சீட்டுகளை கூட அதிகம் பேர் காண்பிப்பதில்லை. அதிகளவான பேர் தங்களுடைய வேற்று, அதாவது தங்களுடைய உண்மை பெயர்களையோ புனை பெயர்களையோ உண்மை பெயர்கள் கொடுத்தால் கூட அவர்கள் அதுக்கான ஆதாரங்களை வேறு விதமாக வழங்குவார்கள். வழங்க வேண்டும் என்ற அவசியம் இங்கு இல்லை, பெரிதளவு இல்லை. ஆனால் இந்த அடையாள அட்டையை பொறுத்த வரைக்கும் அடையாள அட்டை என்பது இலங்கை அரசு யார் வெளியே போயிருக்கிறார்கள், அந்த அடையா அடையாள அட்டைக்குரியவர்கள் இலங்கையில் இருக்கிறார்களா இல்லையா என்ற பற்றிய விவரங்களை இலங்கை அரசினுடைய தொகுப்பு இலங்கையினுடைய நாளாந்த நடைமுறைகளிலே பேணுவதான ஒரு சூழ்நிலை காணப்படவில்லை. ஆகவே நீங்கள் சொல்வது போல பிரித்தானிய, உதாரணமாக பிரித்தானியாவில் தஞ்சமடைந்த ஒருவர் அல்லது பிரித்தானியா வாழ்கின்ற ஒருவர் எடுத்துக்கொள்வோம். அந்த நபர் அவருக்கு இங்கு வாழ்வதற்கான குடியுரிமை கிடைத்தவுடன் அவர் கையிலே ஒரு அடையாள அட்டை, இலங்கையினுடைய அடையாள அட்டை இருக்குமா இருந்தால் அதனை கொண்டு அவர் இலங்கையிலே ஒரு தேர்தல் வாக்காளர் டாப்பிலே தன்னுடைய பெயரை பதிவு செய்வதற்கான ஒரு அனுமதியினை கிராம சேவர் வழங்குவார். கிராம சேவர் அதற்கான படிவங்களை கொடுப்பார், அவர் பதிந்து கொள்ளலாம். ஆகவே அவ்வாறு செய்வது சட்டத்துக்கு முரணானது. என்று ஒருவர் தன்னுடைய குடியுரிமையை விட்டுவிட்டாரோ அவர் அதற்கு மாறாக தான் இன்னும் இலங்கை குடியுரிமையை வைத்திருக்கிறேன் என்ற மாறான செயற்பாட்டினை கடவுச்சீட்டுக்கு மட்டும் பாய்ப்பது அல்ல, அதுக்கு அப்பால் சென்று இலங்கையிலே தொழில் புரிவது, இலங்கையிலே வாக்காளர் தேர்தலை போட்டியிடுவது, அல்லது இலங்கையிலே அவர் இவ்வாறான வாக்காளர் தன்னை பகிர்ந்து கொள்வதற்கான முயற்சிகளை செய்வது, அடையாள அட்டை பாவிப்பது. இலங்கை பிரஜை அல்லாத ஒருவர் இலங்கை பிரஜைக்கான அடையாள அட்டை பாவிக்க முடியாது. இலங்கை பிரஜை அல்லாத ஒருவர் அவர் இரட்டை பிரஜை உரிமை பெற்றிருப்பாரா இருந்தால் இலங்கை பிரஜா உரிமையை உரிய கடவுச்சீட்டு அல்லது அடையாள அட்டை, அதே போல மாற்று நாட்டினுடைய அவர் எந்த நாட்டினுடைய புலம்பெயர்ந்து அங்கே குடியுரிமை பெற்றாரோ அந்த நாட்டுடையை பாவித்துக் கொள்ளலாம். ஆனால் மாறாக ஒன் இலங்கைக்கு விட்டு அவர் வெளியேறி இலங்கையை புறக்கணித்து இலங்கை வேண்டாம் என்ற வகையிலே ஒருவர் அகதி அந்தஸ்தோ அல்லது இலங்கை வாழிடத்தை விட்டு நீங்கிய பொழுது வேறுவித காரணங்களுக்காக, தொழில் காரணங்கள், உத்தியோக காரணங்கள், படிப்பு காரணங்களுக்காக, அதன் மூலமாக இந்த நாட்டு குடியுரிமை குடியுரிமை நீண்ட கால வதிவிடத்தின் காரணமாக அல்லது சட்டபூர்வமான அங்குள்ள சட்டங்களை பொறுத்து பெறுகின்ற பொழுது அவர் அந்த நாட்டு பிரஜை உரிமையை இலங்கை பிரஜையை இழந்து விடுகிறார். அவர் எந்த காரணம் கொண்டும் அவர் அந்த அடையாளத்தை பாவிக்க முடியாது. ஆக இன்று இந்த தேர்தலை அடிப்படையாக கொண்டுதான் இந்த விளம்பரம் செய்யப்படுகிறது. அதாவது நீங்கள் அடையாளத்தை அதிகமானவர்கள் தொலைத்திருக்க மாட்டார்கள் என்பதனால்
ஆம், இதற்கான இதற்கான தண்டனைகள் ஏதாவது இருக்கிறதா? உண்மையில் இவ்வாறான விடயங்கள் இருந்தால் அது
உண்மையில் இது சம்பந்தமான அடையாளத்தை உண்மையில் இது ஒரு தண்டனைகளை பொறுத்தவரை இந்த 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 விடயம் நீங்கள் உண்மையிலே எடுத்திருப்பது நல்ல விடயம் ஒரு வகையில். ஏனென்றால் பல விடயங்கள் இலங்கை அரசை பொறுத்த வரைக்கும் தெரியாத விடயங்கள். இந்த விஷயங்கள் எந்த அளவு இலங்கையினுடைய ஒரு தண்டனைக்குரிய குற்றம், இது எவ்வாறு பயன்படுது, சரியா பிழையா என்பதெல்லாம் சட்டமார்கள் நான் நினைக்கவில்லை, எனக்கு தெரிந்த அளவு இல்லை. ஒருவேளை இருக்கலாம், ஆனால் தெரிந்த அளவு இல்லை. ஏனென்றால் இந்த வார ஒரு ஒரு குறிப்பான அடிப்படை சட்டம் மூலம் ஒன்று அடிப்படையான விடயங்கள் இருக்கிறது. அதாவது ஒரு நாட்டிலே பிரஜையை இழந்து விட்டால் இன்னொரு இலங்கையுடைய பிரஜையை வைத்திருக்க முடியாது என்பது. ஆகவே அதற்கான ஆவணங்களை வைத்திருப்பது கூட சட்டபூர்வமாகவே அந்த ஆவணங்களை பயன்படுத்தி ஏதாவது அனுகூலங்களை பெறுவது என்பது அனுமதிக்க முடியாது. நீங்கள் ஐடென்டி கார்டு ஒரு அடையாளத்தை வைத்திருக்கிறீர்கள், அந்த அடையாளத்தை விட நீங்கள் புலம்பெயர் நாட்டிலே வந்து உங்களுக்கு வாழ்வதற்கான உரிமை கிடைத்து விட்டது. ஆனாலும் நீங்கள் அதை தூக்கி எறிந்து விட வேண்டும் என்று சட்டம் சொல்லவில்லை. ஆனால் அதை நீங்கள் பயன்படுத்துவது எதற்காக நீங்கள் பயன்படுத்த போகிறீர்கள்? அதை கொண்டு நீங்கள் இலங்கையினுடைய தேர்தல் இடாப்பிலே பயன்படுத்த போகிறீர்கள், அதை கொண்டு நீங்கள் இலங்கையிலே வீடு வாங்குவதற்கோ, இலங்கையிலே வேறு விதமான முதலீடு செய்வதற்கோ, அல்லது இலங்கையினுடைய சாதாரண நடைமுறைகளிலே உங்களை ஈடுபடுத்திக் கொள்வதற்கோ நீங்கள் அந்த அடையாள அட்டையை பயன்படுத்துவது குற்றம் என்பது குற்றமா என்பதை சட்டபூர்வமாக வரையறை செய்யப்பட்டதாக இன்னும் தெளிவான சட்ட மூலங்கள் இருப்பதாக எனக்கு தெரியவில்லை. ஆனால் அடையாள அட்டை சட்டங்கள் ஊடாக பார்க்கின்ற பொழுது அது குற்றம் அல்ல. ஆனால் அது இன்னொரு தேசிய குடிவரவு சட்டத்தை பொறுத்தவரை அது குற்றமாகத்தான் அமையும். அது பற்றிய விடயங்கள் இன்னும் இலங்கையினுடைய நடைமுறை செயற்பாட்டு திட்டங்கள் சட்டங்களிலே இன்னும் தெளிவான முறையிலே முன்வைக்கப்படவில்லை என்று நான் நினைக்கின்றேன். என்ன நான் அறிந்த வரையிலே, ஒருவேளை அதுக்கு ஏற்பட்ட மாற்றங்கள் எனக்கு தெரியாது, நான் அறிந்த வரையிலே அவ்வாறான ஒன்று காணப்படுவது தெரியவில்லை. ஆகவே இந்த குழப்ப நிலை எப்போது வரும் என்றால், ஒரு அடையாள அட்டையை வைத்துக் கொண்டு புலம்பெயர் நாட்டில் இருக்கின்ற ஒருவர் வந்து அது சம்பந்தமாக இலங்கை பிரஜையா சில செயற்பாடுகளை செய்கின்ற பொழுது அவர் அதே காலகட்டத்திலே ஒரு புலம்பெயர் நாட்டில் உள்ள ஒரு குடிவரவு சட்டத்தின்படியான ஒரு ஒரு கடவுச்சீட்டை வைத்திருக்கிறார் என்று சொன்னால் அவர் அந்த உரிமையை இழந்து விட்டார், எப்படி இரண்டையும் பயன்படுத்துகிறார் என்ற ஒரு கேள்வி வருகின்ற பொழுது, ஒரு விசாரணை வருகின்ற பொழுதுதான் அங்கு சட்ட சிக்கல் இருக்கும். இது சில நேரங்களிலே ஒரு புதிய விடயமாக கூட இலங்கை அரசாங்க அரசாங்கத்தினுடைய சட்ட துறையிலே பார்க்கப்படலாம். அல்லது ஏற்கனவே உள்ள சட்டங்களின் படி ஏதோ ஒன்றுக்குள் இதை சுருக்கி கொண்டு கொண்டு வந்து இதற்கான தண்டனை வழங்குவது முற்படலாம். ஆனால் திட்டவட்டமாக தண்டனைக்குரிய குற்றமா என்பது பற்றியெல்லாம் தெளிவான ஒரு வரையறை இதுவரை வெளிப்படையாக காணப்படவில்லை என்று நினைக்கின்றேன்.
நன்றிகள் நன்றிகள் திரு பசீர் அவர்களே, உங்களது கருத்துக்களை நீங்கள் நிகழ்ச்சியோடு இணைத்துக் கொண்டு உண்மையிலே இது சம்பந்தமாக நாங்கள் ஒரு சட்ட வல்லுநரை இணைத்துக் கொள்ள வேண்டும் என்ற நிலையில் இருந்தோம். ஆனால் நீங்களே நிகழ்ச்சியில் கலந்து கொண்டது உண்மையிலேயே மிகவும் மெச்சத்தக்க ஒரு விடயம். நன்றிகள் பசீர் அவர்களே, உங்களது கருத்துக்களை நீங்கள் இணைத்துக் கொண்டமைக்காக. சொந்தங்களை நீங்களும் இணைந்து கொள்ளலாம். இது உங்கள் நிகழ்ச்சி, உங்கள் கருத்துக்களுக்கு களம் அமைக்கும் நிகழ்ச்சி. மற்றும் ஒரு சொந்தம் இணைகின்றார், அவரை இணைத்துக் கொள்வோம் நிகழ்ச்சியில். ஹலோ, வணக்கம் பார்வைகள்.
ஹலோ ஹலோ வணக்கம். மல்லான் ரவி கதைக்கிறேன்.
ஆம், மல்லாகம் ரவி அவர்களே, இன்றைய எமது தலைப்பு அதாவது இலங்கையை தாயகமாக கொண்டு புலம்பெயர்ந்த நாடுகளில் வாழ்கின்ற ஒவ்வொரு தமிழர்களும் இன்னொரு நாட்டின் பிரஜா உரிமையை பெற்றிருந்தாலும் இலங்கையர் என்ற ரீதியில் இலங்கையின் வாக்காளர் பட்டியலில் அவர்களது பெயரை பதிவு செய்வதற்கான சட்ட ரீதியான உரிமை இருக்கிறது என்ற ஒரு கருத்தை வல்வெட்டித்துறை நகராட்சி மன்றத்தின் நகரபிதா நடராஜா ஆனந்தராஜ் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். இது சம்பந்தமாகவே உங்களது கருத்துக்களை நாங்கள் பகிர்ந்து கொண்டிருக்கின்றோம் திரு ரவி அவர்களே.
புலம்பெயர்ந்த தமிழர் இல்லை, புலம்பெயர்ந்து வேறு நாட்டில் எவையே இருந்தாலும் அவை அந்த நாட்டில பிரஜா உரிமை எடுத்து எடுக்கும் போது இந்த நாட்டு பிரஜா உரிமையை ரத்து செய்துதான் எடுக்கிறார்கள்.
ஆ ஆ
இந்த நாட்டு பிரஜா உரிமையை வச்சு கொண்டு அங்கே எடுக்கிறதாக நான் அறியல.
ம்
பிறகு அந்த நாட்டுல பிரஜா உரிமையை எடுத்து போட்டு பிறகு எங்க ஸ்ரீலங்கா சட்டத்தின்படி அப்ளிகேஷனை போட்டு இந்த நாட்டு பிரஜா உரிமையும் எடுக்கிறார்கள்.
ம்
ஆனால் ரெண்டு நாட்டு உலகத்திலே ஒரு அரசாங்கத்தை அமைக்கிற உலகத்தில் எந்த நாட்டிலும் ஒரு நாட்டில தான் ஒருவர் வாக்காளராக இருக்கலாம்.
ம்
அது ரெண்டு நாட்டில் இருக்கிறது, அது ஒரு புளிய புளியான விஷயம். புலம்பெயர்ந்த தமிழர்கள் அங்க பிரஜா உரிமை எடுக்காம அங்க இருந்திருக்கலாம். அப்படி இருந்தவர்கள் இங்க வாக்கள வாக்காளராகலாம். புலம்பெயர்ந்த சிங்களவர்களும் அங்க பிரஜா உரிமையா எடுக்காம இருந்திருந்தால் இங்க வாக்காளராக இருக்கலாம்.
ஆம், ஆனால் ஆனால் இதற்கு ஒரு விதி விலக்கு இருக்கிறது என்று நான் நினைக்கின்றேன் ரவி அவர்களே. அதாவது இரட்டை பிரஜா உரிமை என்ற ஒரு விடயம் இலங்கையில் இருக்கிறது.
இதை கேளுங்கோ, இரட்டை பிரஜா உரிமை என்றது வாக்காளராக இருக்கிறதுக்கு கொடுக்கக்கூடாது.
ஆ ம்
ஒரு நாட்டில தான் ஒருவர் வாக்காளராக இருக்க வேணும். அது சட்டம் அப்படி போட்டிருந்தாலும் அது புலை.
ம் ம்
ஏனென்றால் ரெண்டு நாட்டிலும் அரசாங்கத்தை தீர்மானிக்கிறவராக அவர் இருக்கிறார்.
இருக்க முடியாது. ஆ
இரட்டை பிரஜா உரிமை பெற்றது அது இங்க எங்கெந்த நாட்டில சில நேரம் அதை மாற்றியமை ஆயின, இல்லாட்டி அது ஒரு இறுக்கி சொல்ல ஆயின.
ம்
காரணம் என்னென்றா கோதபாயா அமெரிக்கா பிரஜை இந்த நாட்டில பிரதமராக ஆசைப்படுறார், ஜனாதிபதியும் ஆக்குறதுக்கு ஆசைப்படுறார்.
ம் ம் ம்
ஆனா அது புலை, அவர் ரெண்டு இல்லை. உருத்திரகுமார் கூடி அங்க இருந்து கொண்டு இங்க தீர்மானிக்கிறவரா இருக்கலாம்.
அங்க இருக்கலாம். அங்க இருக்கும் போது லங்க பிரஜா உரிமையா உள்ளவரா இருக்கவர். அதை அங்கே அமெரிக்காவில பிரஜா உரிமையை எடுத்துக்கொண்டு இங்கே இங்கே நாட்டில் உள்ள இதுகளை தீர்மானிக்கிறவர்களா இருக்கலாம். குறை கொடுக்கலாம் தமிழருக்கா, சிங்களவரும் வெளிநாட்டுல இருக்கிற குறை கொடுக்கலாம். முஸ்லீம் லங்க பிள்ளை விழுந்து வாழ்ந்து அங்க பிரஜா உரிமை எடுத்த முஸ்லீம்களும் குரல் கொடுக்கலாம். ஆனா வாக்காளரா இருக்கலாம். அதுதான் என்னது அபிப்பிராயம். ஏனென்றால் அது மிகவும் புலை. நீங்க சிந்திச்சு பாருங்க, ஒருவர் ரெண்டு நாட்டிலும் அரசாங்கம் அங்கே ஒபாமாவை ஜனாதிபதி ஆக்குற, இல்லாட்டி இங்கே கமரனோ அவரை பிரதமராக்குறது, அப்புறம் இங்கேயும் இங்கே ஒரு ஆளை ஆக்குறதுக்கு அவருக்கு இருக்க மாட்டா. அது உலக ரீதியில புலை. அது அது ஏன் இந்த இதை கொண்டு வந்து செய்தார்களோ தெரியாது. உயர்மட்டத்தாக்கள் தங்களுக்கு பாதுகாப்புக்காக உண்மையா பிற இதுக்கு பாவிக்கலாம். என்னத்துக்கு? அதாவது அந்த பிரஜா உரிமை தரம் வேறு, ஏபி என்று. எங்க நீங்க பிரதான பிரஜா உரிமையா இருக்கிறீங்களோ அங்கதான் நீங்க வாக்காளரா இருக்கலாம். இங்க தொழில் அதுகளுக்கு சில நேரம் சில சலுகைகளுக்காக இருக்கலாம். ஆனா ஓட் போட்டு அரசாங்கத்தை தீர்மானிக்கிற ஆளா எக்காரணம் கொண்டும் இருக்கக்கூடாது. அப்படி இருக்கிற சட்டம் உலகத்துல இருக்குமானால் அதை மாற்றி அமைக்கவும். அதை அதை மாற்றி அமையாமல் இப்ப சிலாக்க சொல்லுவீங்க, தமிழர் கனவு இருக்கீங்க வந்து என்றா கன எம்பி வரும், அதெல்லாம் பேக்காது. அது உண்மையா ஏற்றுக்கொள்ளக்கூடாது. அந்த ஆட்கள் வந்துமே ஏதோ கன எம்பி போய் என்ன செய்ய போயின, அங்கே அவ்வளவு எம்பி இருக்க சட்டத்தை மாத்த போயிங்க, அது இல்லை. இல்லை, ஒரு நீதி ஒரு சரியான இதுக்கு இருக்க வேணும். ஆனா இங்கே ஏன் இப்படி ஆக்கள் குழம்பினையோ வெளிநாட்டுல சில ஆக்கள் அரைக்க அப்படின்னு இங்க வாக்காளரா பதிங்கோ, அது இதுதான் உண்மையா பதிய விடக்கூடாது. சிங்களவனையும் பதிய விடக்கூடாது, தமிழனையும் பதிய விடக்கூடாது. ஏனென்றா நாட்டை விட்டு போய் அந்த நாட்டில பிரஜா உரிமை பெற்றுட்டா அங்க எல்லாத்தையும் அனுபவிக்கிறான். அப்புறம் இங்கேயும் வந்து ஒரு அரசியல் தலைமை அரசியல்ல அவர் ஒரு இது வர்றதை விடையலாம். அதுதான் என்னோட கருத்து. அதை விட்டுட்டு ஆனந்தராயா என்றவர் என்ன இடத்துல கூறினாரோ தெரியா, சில நேரம் அவர் கூறியது அரசியல் நோக்கமா இருக்கலாம், தன்னை பெரிய ஆளாக்குறதுக்காக இப்படி சொல்லி இருக்கலாம். ஆனா சிந்தித்து பார்த்து பார்க்கிற எவனும் நான் நினைக்கிறேன், நீங்களும் நான் சொன்ன பிறகு சிந்திச்சு இருந்தா இது ஏற்பீங்கள் என்று நினைக்கிறேன். இல்லை, நீங்க பல கதைகளை கதைக்கிற நீங்கள் மற்றது இங்க இந்த நாட்டுல புனர்வாழ்வு புனர்வாழ்வு இந்த பிடிச்சபடிகளை புனர்வாழ்வுக்கு அமைச்சு திருப்பி எடுத்தவண்டு உண்மையாவே பொடிகளை அனுப்ப வேணும். இங்கே உள்ள அரசியல் தலைவர்களுக்கு புனர்வாழ்வு கொடுக்க வேணும் ரொட்டேஷன்ல. ஏனென்றால் அவர்களுடைய மூளை திருந்தாட்டி இந்த நாட்டின் பிரச்சனை தீராது. அதே மாதிரி சமய ஆக்கள்ல பெரிய ஆக்கள் என்று இருக்கிறவர்களுக்கும் புனர்வாழ்வு கொடுக்க வேணும். அதாவது மனித இனம் என்ன, மனித உலகத்தில என்னென்ன மாதிரி இப்படி பலதரப்பு மனுஷர் வாழ்ந்தா இப்படி எப்படி இது நடக்குது, அதுக்கு என்னென்ன முறை கையாளப்படுகிறது, சமயத்தில் எப்படி எல்லா சமயம் சொல்லுது, அதுகளை அவர்களுக்கு போதிக்கிறதுக்கு அவர்களை கொஞ்ச காலம் இடநிறுத்தி, அதாவது பாராளுமன்றத்தாலேயோ சமய போதனையாலேயோ இல்லாட்டி இராணுவ பாதுகாப்பு பிரிவில உயர் மட்டத்தில் இருந்த நிப்பாட்டி, எல்லாரையும் நிப்பாட்ட இயலாது. ஒரு காவாசி காவாசி ஆக்களை ஆறு மாதமாவது முழு நேரம் புனர்வாழ்வு கொடுத்தாத்தான் இந்த நாடு திருந்தும். இல்லாட்டி உண்மையா திருந்தாது. ஏனென்றா காசு பணம் செல்வாக்கு அதுகளால பார்லிமெண்டே போய் உண்மையாவே அவைக்கு பேசுறது என்னென்று தெரியாமல் பேசுறாள். இப்ப ஆனந்தராயாவும் பேசுற என்னென்று ஏனென்றா அங்க இருக்கிற தமிழர் இங்க பதிய வேணாம் என்று சொன்னோடனே அங்க ஒரு வெப்சைட் எல்லாம் போடும். ஆனால் முறை சரியோ என்று பார்க்க வேணும், தமிழன் என்று பார்க்க கூடாது. நாட்டுல இப்படியான அங்க இருக்கிறவ இங்கேயும் வாக்களிச்சு அங்கேயும் வாக்களிச்சு அவரு அது என்ன சட்ட பிரஜா உரிமையை சர்வதேச பிரஜா உரிமையாக்கலாமே, எல்லா நாடுகளிலும் வாக்களிக்கலாம். இப்ப ஐரோப்பாவில பாருங்க, எல்லா நாட்டிலும் ஒருவர் போய் திரியலாம் யூரோப்பியன் யூனியன்ல.
ம்
அவர் எல்லா நாட்டிலும் ஓட் பண்ணலாமோ?
ம்
இல்ல, பிரஜா உரிமை இல்லாட்டியும் அவர் பாஸ்போர்ட் இல்லாம எங்கும் போகலாம். பிரான்ஸ்ல இருந்து ஜெர்மனி போகலாம், அதுல இருந்து கனடா என்ன இதுக்கு போகலாம், பெல்ஜியத்துக்கு.
சுவிட்ச சுவிட்சர்லாந்துக்கு போகலாம், சுவிட்சர்லாந்துக்கு போகலாம், ஜெர்மனிக்கு போகலாம், இத்தாலிக்கு போகலாம்.
ஆ ஆனபடியா அவர் எல்லா நாட்டிலும் போய் ஓட் பண்ணலாமோ?
முடியாது முடியாது.
முடியாது. பிரஜா உரிமை இப்ப பிரஜா உரிமையில இப்ப லங்கையிலேருந்து போனவே அங்க பிரஜா உரிமை எடுத்தால் இந்த பிரஜா உரிமை இழந்துதான் எடுக்கணும்.
ஆனால் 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 ஒரு விடயத்தில் நாங்கள் தெளிவாக இருக்க வேண்டும். அவர்கள் இலங்கையர்களாக தங்களை மீண்டும் பதிவு செய்து கொண்டு, அதாவது எங்களுக்கு இனி இங்கிலாந்து பிரஜா உரிமை வேண்டாம், அவர்களது மனைவி மக்கள் பிள்ளைகள் வேண்டுமானால் இருக்கட்டும், நான் இலங்கை பிரஜையாக மாறப்போகின்றேன் என்று அந்த நாட்டு பிரஜா உரிமையை விட்டுவிட்டு இலங்கை பிரஜா உரிமையை அவர் எடுப்பாரானால் அவருக்கு நிச்சயமாக இலங்கையில் ஒரு வாக்காளராக பதியலாம், இல்லையா?
அது உண்மை.
ஆ
அதுதான் என்ன அது அப்படி என்னக்கா அவர் இங்க பிரஜா உரிமை ஆகிறாரு.
ஆ
எவைக்கும் இங்கேருந்து போனவ அங்கத்த பிரஜா உரிமையை ரினவுன்ஸ் பண்ணி, அதாவது வேண்டாம் வந்துட்டு இந்த பிரஜா உரிமையை எடுத்த எடுக்க மறிக்க இயலாது இந்த நாடு.
ஆ
அதுதான் சர்வதேச சட்டம்.
மறக்க முடியாது. ஆ
எடுத்த பிறகு அவர் இங்க வாக்காளராகலாம், அது சரி.
ஆ
அதை விட்டுட்டு அங்கேயும் வாக்காளர் இங்க என்னன்னா நான் எங்க அதிகமா முக்கியமா தமிழர் நிற்கிறார்கள் வாக்காளர் இதுகள் எம்பிமார் கூடுபட்டு. ஐயா எத்தனை எம்பிமார் கூடினாலும் இருபத்தி பதினெட்டு இருந்து ஒன்றும் செய்யலாம் நாங்கள். இனிய என்ன செய்யலாம்? ஏன்னா சிங்கள மக்களுடைய மனநிலை மாறவில்லை. அவர்கள் இன்றைக்கும் வேற தியானத்தில் தான் இருக்கிறார்கள். ஆனபடியா இந்த எம்பி பதவிக்காக ஒரு ஒரு சரியான சட்டத்தை நாங்கள் அமல்நாட்டத்தில் அமவிடக்கூடாது. இது இதை லங்கை அரசாங்கத்திட்ட சொன்னாலும் பெரிய சிக்கல்.
ம்
ஏனென்றா உயர் மட்டம் விடாது. இப்படி இப்படி ஒரு பேரன் சொல்லி போட்டால் அப்படி ஒரு சட்டத்தை கொண்டு வருவோம் என்று. ஏனென்றா இங்க அங்க இருக்கிற பெரியாக்களுடைய குடும்பங்கள் எல்லாம் ரெண்டு நாட்டு பிரஜை, ரெண்டு இல்ல வேற நாட்டு, இந்த நாட்டை விட்டுட்டு போய் அந்த நாட்டுல பிரஜா உரிமை எடுத்துட்டுங்க. இப்ப இங்கே குதிரை விடுறதுக்கு இங்க ஆக்களுக்கு சவாரி விடுறதுக்கு இந்த நாட்டு பிரஜா உரிமை எடுத்து வர போறார்கள். அவர் அதை விட மாட்டார். அந்த நாட்டில் இருக்கிற பிரஜா உரிமையை விட மாட்டார். ஆனபடியா சட்டம் இறுக்கி நிற்க வேணும். நீங்க சொன்ன மாதிரி பிரஜா உரிமையை வில விட்டால் மற்ற நாட்டிலே ஆட்டோமேட்டிக்கலா இங்க கொடுத்தே ஆக வேணும்.
ம்
அதுக்கு கருணை கருணாலைக்கு விடக்கூடாது. பிரஜா உரிமை மட்டுமில்ல, வாக்காளர் டாப்பிலும் அவற்றை பேரை சேர்க்கலாம்.
ம்
அதுதான் என்னுடைய நியாயம்.
ஆ
புனர்வாழ்வுகளை அரசியல்வாதிகளுக்கும் கொடுத்தா உண்மையாகவே எங்க நாடு திருந்தும்.
ம்
ஏனென்றா மக்களை மக்களா மதிக்கின இல்லை, மக்களை ஆட்சி செய்கிறோம்டா அடிமையாக்க வேணும் நினைக்கிறார்கள். பேரளவில் பேச்சு சுதந்திரம், பேரளவில் சமய சுதந்திரம் இருக்கு. ஆனா எழுத்திலே உண்டு, எழுத்துலதான், உதட்டிலேயும் நெஞ்சிலே இல்லை. அப்படி இருந்து கொண்டு ஆட்சி செய்து கொண்டு புத்தரை நான் பின்பற்றுகிறேன், இங்கத்தியாக்கள் எல்லாம் புத்தரை பின்பற்றுகிறார்கள் என்றார்கள். உண்மையாகவே புத்தருடைய போதனையில பத்தில் ஒன்றை பின்பற்றுறார்கள் ஒன்றா தெரியாது.
ம்
பின்பற்ற விருப்பம் இல்லை. தலையிலா செய்து கொண்டு நான் புத்தன், நான் இதன்று சொல்லிக்கொண்டு சைவ சமயத்தாக்களையும் இஸ்லாமிய மதத்தையும் கிறிஸ்தவ மதத்தையும் அமர்த்தி கொண்டிருந்து கொண்டு இது இந்த நாட்டில் நடக்குது. இது வெறும் துக்கமான செயல். நீங்கள் இதை பற்றி கணக்கை சொல்றதுக்கு இல்லையே. என்னடா பிரஜா உரிமையை பற்றி என்னுடைய இது தெளிவு.
ம் நன்றிகள் நன்றிகள் ரவி அவர்களே, உங்களது கருத்துக்களை எமது பார்வைகள் நிகழ்ச்சியோடு பதித்தமைக்காக. சொந்தங்களை நீங்களும் அழைக்கலாம், நீங்களும் அழைத்து உங்களது கருத்துக்களையும் தெரிவிக்கலாம். இது உங்கள் நிகழ்ச்சி, உங்கள் கருத்துக்களுக்கு களம் அமைக்கும் நிகழ்ச்சி. நாங்கள் இப்போது ஒரு வர்த்தக விளம்பர இடைவெளிக்கு செல்கின்றோம். மீண்டும் சந்திக்கின்றோம். இணைந்திருங்கள் பார்வைகளோடு.